கார்த்தி வந்து மீன் பிடிக்கிறார் லப்பரில், ஸ்டிக்கில். ஆனால் கார்த்தி வந்து ஒரு நம்பர் ஒன் ஆள்.
பொறு பொறு பொறுமை பொறுமை பொறுமை.
ஸ்டிக்கில் வந்து லப்பரில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம் கார்த்தி மீன் பிடிக்கிறதுல. ஆனால் லப்பர் வந்து கார்த்தி மாரியே வந்து யாருமே எனக்கு தெரிஞ்சு வந்து லப்பரில் வந்து பிடிக்க முடியாது.
வந்துட்டானா வந்துட்டானா வந்துட்டானா.
ஆனால் கார்த்தி வந்து நம்பர் ஒன் ஆள் லப்பரில் பிடிக்கிறது.
பொண்ணா பொண்ணா பொண்ணா. ஆ சூப்பர்ரா சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர். நில்ல நில்ல. சூப்பர் சூப்பர் கார்த்தி சூப்பர். கவிங்க மூஞ்ச கவிங்க மூஞ்ச கவிங்க. ஆ பெருசுண்ணா.
சைஸ் பெருசு.
சூப்பர் கார்த்தி கலக்கிட்டாரு.
தூக்கிட்டு ஸ்டில்லு கொடுத்துரு.
செம்ம பெருசுண்ணா.
அளவு உட்காந்து அளவு சூ
அதான் அதுவும் சாஃப்ட் லூரில் அடிச்சிருக்கு.
என்ன கங்காச்சுண்ணா?
எப்படியும் எவ்வளோ அஞ்சு கிலோ இருக்குங்கண்ணா?
ஆ எட்டு கிலோ இருக்கும்.
ஆ எட்டு கிலோ இருக்குமா?
எட்டு கிலோ இருக்காதா?
ஆ, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
ஆ எட்டு கிலோ மேலே
எட்டு கிலோ ஒன்று பிடிச்சிக்கிறேன் நான்.
பத்து இருக்குமா? ஆ எட்
கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் கம்மியாக
எட்டு ஒம்பது கிலோ இருக்கும்.
எட்டோட பெருசாக இருக்கா?
அதான் ஒரு ஒம்பது பத்து வரும்.
ஆ சூப்பர். பத்து kilo G T on soft lure. ஊ உட்காருங்க உட்காருங்க.
ரப்பர் லப்பர் தெரிகிற மாதிரி இருக்காது.
ஆ ரப்பர் ரப்பர் தெரியும்.
இப்படி திருப்பி இப்படி திருப்பி அதெல்லாம் பெருசாக யூடியூப்பில் போடுற மாதிரி போடுறோம்.
ஆ லூர் வந்து சாஃப்ட் லூரு, சாஃப்ட் லூரு ஒரு டென் கேஜி இருக்கும் ஜிடி. ஆங்க்லர் வந்து மிஸ்டர் கார்த்திக் சாஃப்ட் லூரில் அடித்தார். ராடு வந்து கேப்பர்லாண்ட் ராடு, ரீலு வந்து Shimano Sienna. First class, super, beautiful catch.